இன்றைய மன்னா சங்கீதம் 78:52 வசனம். சங்கீதம் 78:52. தம்முடைய ஜனங்களை ஆடுகளைப் போல புறப்பட பண்ணி அவர்களை வனாந்தரத்திலே மந்தையைப் போல் கூட்டிக் கொண்டு போய். எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் வாக்கு பண்ணப்பட்ட தேசத்துக்கு நேராக நடத்தின போது அவர் எப்படி நடத்தினார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அவர்களை ஆடுகளைப் போல புறப்பட பண்ணினாராம், வனாந்திரத்துல ஒரு மந்தையை போல கூட்டு கொண்டு போனாராம். சில நேரங்களில் நம்முடைய மேய்ப்பன் வனாந்திரத்துக்கு கொண்டு போகிறார். அந்த வனாந்திரத்திலையும் நம்முடைய நல்ல மேய்ப்பன் நம்மளோடு இருக்கிறபடினால் அந்த வனாந்திரம் நம்மளை சேதப்படுத்தாதபடி காத்துக்கொள்கிறார். வனாந்திரம் நமக்குள்ளாக எந்த விதமான ஒரு தீய தாக்கத்தை கொண்டு வராதபடி காத்துக்கொள்கிறார். நல்ல மேய்ப்பன் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மளை நடத்த வல்லவர். நல்ல மேய்ப்பனோடு நீங்க வனாந்திரத்துல இருந்தா அந்த வனாந்திரத்திலையும் மேய்ப்பனுடைய போஷிப்பை பார்ப்பீர்கள், மேய்ப்பனுடைய நடத்துதலை பார்ப்பீர்கள், மேய்ப்பனுடைய அற்புதத்தை பார்ப்பீர்கள். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. அவர் உங்களை நடத்துகிற நல்ல மேய்ப்பன். ஒருவேளை நீங்க வனாந்திரத்துல இருக்கிறீங்கன்னு நினைக்கலாம், அவர் தான் உங்களை வனாந்திரத்துல நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த வனாந்திரம் உங்களுக்கு ஒரு சேதத்தையும் கொண்டு வராது. ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, வனாந்திரத்துல எங்களை நடத்த வல்லவரப்பா. ஆண்டவரே, எங்களை ஒரு ஆட்டு மந்தையை போல புறப்பட பண்ணி எங்களை நடத்தி கொண்டிருக்கிறக்காக நன்றி. இந்த வனாந்திரத்துல கர்த்தருடைய கரம் எங்களோடு இருக்கிறக்காக நன்றி. இந்த வனாந்திரம் எங்களை சேதப்படுத்தாதபடி, எங்களுக்குள்ளாக எந்த விதமான ஒரு தாக்கத்தையும் கொண்டு வராதபடி கர்த்தர் காத்துக்கொள்கிறக்காக நன்றி. கர்த்தர் வழி நடத்துகிறக்காக நன்றி. உம்முடைய பலத்த கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். கர்த்தருடைய பிரசன்னம், கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய தயவு எங்களை மூடி இருக்கட்டும். இந்த நாள் முழுவதும் நடத்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அவர் உங்களுடைய நல்ல மேய்ப்பன்.